இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற வயல் பார்த்தீங்கன்னா ராமாபுரம். இப்போது நான் இந்த வயல் இப்போது நம்ம பார்க்குற வயல் பார்த்தீங்கன்னா ரசாயன உரங்கள் முற்றிலும் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி பயன்படுத்துகிறாங்க. இப்போது இந்த ரசாயன உரங்கள் பயன்படுத்திய வாழையோடைய வளர்ச்சியை இப்போ பார்க்குறோம். இதற்கு பிறகு இருபது நாள் கழித்து நம்மளுடைய பயோஃபிட் பயன்படுத்திய இயற்கை உயிர் உரங்கள் எல்லாமே நெட்சர்ஃபுடைய ஆர்கானிக் ப்ராடக்ட் பயன்படுத்திய வாழை. இந்த வாழை ரசாயன உரங்கள் பயன்படுத்தியது வயலுக்கும் பயோஃபிட் ஆர்கானிக் பயன்படுத்திய வயல்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த தோட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய விவசாயி இருக்கார் நம்மோட, அவருடைய அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்கலாம். ஆ சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
வணக்கம் சார். என் பேர் அடைய போகிறேன்.
ஆடியபாதம். இப்போது முற்றிலுமே நம்ம பயோஃபிட்டோடைய உரங்கள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக.
இப்போ அந்த வயல் கெமிக்கல் பயன்படுத்துனது அப்படியே கொஞ்சம் வாங்க பார்த்துக்கலாம்.
ஆமாம், ஃபுல்லாமே கெமிக்கல் அது.
இப்போ கெமிக்கல் பயன்படுத்திய வயலுக்கும் இதுக்கும் எத்தனை நாள் நடவு வித்தியாசம்?
சார், ஒரு மாதம் பிஃபோர் அவங்க போட்டாங்க.
ஓஹோ, இதுக்கு முன்பு ஒரு மாதம் முன்னாடி போட்டாங்க.
ஒன் மந்த் ஆமாம் பிஃபோராக போட்டாங்க அவங்க. ஒன் மந்த் ஆஃப்டர் தான் நம்ம போட்டோம்.
ஆஃப்டர் தான் நீங்கள் இந்த இதுவை பயன்படுத்துறீங்க.
ஆமாம், இல்லை ஸ்டார்டிங் கட்டை போடும் போதுலேருந்து எங்கள் எங்கள் மேலே இருக்குங்க ஹையர் ஆஃபீஸர்னு சொன்னாங்க எங்கிட்ட. ஸ்டார்டிங் கட்டை போடுறது first bio ninety nine
ஸ்டிம்ரிச்சு
சிம்ரிஜ்ஜு ரேப்பு மூணுமே மிக்ஸ் பண்ணி கட்டை நினச்சி தான் நம்ம போட்டது. போடும் போதே எல்லாமே மற்றபடி அந்த எதுவுமே உரம் ரசாயனம் எதுவுமே கலக்காம தான் யூஸ் பண்ணது.
எதுவுமே இல்லை. இப்போ ஷெட்டு ஆர்கானிக் தான் பண்ணியிருக்கீங்க.
ஃபுல்லாக ஆர்கானிக் தான் பண்ணிட்டு இருக்குது.
இப்போது உங்களுடைய வளர்ச்சி
இந்த மழையெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக உட்காந்துச்சு, இல்லை இன்னும் நம்மளுக்கு டெவலப் பண்ணி கிளப்பிருக்கலாம் கட்டை.
உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஸோ கண்டிப்பாகவே லாஸ்ட் இயர் பண்ணும்போது ஃபுல்லாமே கெமிக்கல் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
இந்த
ஸோ இப்போ இது பெட்டராக தான் இருக்குது எங்களுக்கு.
அதை விட இது மேலே இருக்கு. ம் சரி சரி,
ஏன்னா பத்தாவதுக்கு இந்த மழை வந்து உட்கார வச்சாலும் இருந்தாலும் இந்த அளவு டெவலப் ஆனது பெரிய விஷயம் நம்மளுக்கு.
தொடர்ந்து நம்ம பயோஃபிட் பயன்படுத்தலாம் சரிங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
இதை இந்த விஷயத்தை பல விவசாயிகளுக்கு உங்கள் மூலியமாக நீங்கள் சேர்க்கணும் சரிங்களா?
ம் கண்டிப்பாக சார். நம்ம இவர்கிட்ட நம்ம ரெக்கமெண்ட் பண் ரெஃபர் பண்ணிருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
Right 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 okay. இது ரசாயன உரங்கள் பயன்படுத்திய வயல். இதுலேயே ஒரு வித்தியாசத்தை நான் பார்க்குறேன். உங்கள் வயல் பயோஃபிட் பயன்படுத்தியது இந்த பக்கத்து ஃபார்மருடைய வரப்பு பக்கத்துல ஒரே ஒரு ரோ மட்டும் பார்த்தீங்கன்னா அவரது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
ஏன்னா நம்ம பக்கத்தில் அவர்.
அந்த அதனுடைய பயோஃபிட்டோடைய ரிசல்ட்டு. அதுக்கடுத்து கெமிக்கல் பயன்படுத்தின வயல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்குது. இப்போ இதெல்லாம் கெமிக்கல் பயன்படுத்தி இதுக்கும் before one month planting crop இது. ஸோ இதுலேருந்து நல்ல வித்தியாசத்தை பார்க்கலாம். தயவுசெய்து நம்ம எல்லாமே இயற்கைக்கு மாறுவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நன்றி சார், நன்றி ஆடியபாதம் சார், நன்றி, thank you.